இந்த வீடியோ லாஸ்ட் வியாழக்கிழமை எடுத்திருந்தேன். வியாழக்கிழமைனாலே எல்லாருக்குமே தெரியும், நம்ம வீட்டிலலாம் வந்து அதிகமாக வேலை இருக்கும். வீடை பெருக்கி துடைக்கிறது, பூஜை சாமான் தேய்க்கிறது, கொஞ்சம் குங்குமம் மஞ்சள் வைக்கிறதுன்னு கரெக்டாக இருக்கும். ஸ்கூல்லேருந்து வந்தோடனே முதல் வீட்டில் இருக்க சாமான்லாம் தேய்ச்சி முடித்ததுக்கப்புறமா வந்து வாசல் கழுவி விட்டுருந்தேன். கன்றுக்குட்டி வந்து ரொம்ப அசிங்கம் பண்ணுறதால டெய்லி நாயும் வந்து அந்த இடத்துல போய் படுக்கிறதால ரொம்ப ஸ்மெல் வருது. அதனால் ரெகுலராக டெய்லி ஈவினிங்கில் வந்து வெளியில் கழுவி விட்டுருவேன். கழுவி விட்டதுக்கப்புறம் தான் உள்ளே மற்ற வேலையெல்லாம் பார்க்கணும். கீழே டெய்லி கழுவி தள்ளுறது ஒரு வேலையாக போயிடுச்சு. கன்றுக்குட்டியை வந்து சீக்கிரமாக விற்கலான் இருக்கோம். மாடும் கன்றுக்குட்டியும் எப்போ விற்பாங்கன்னு தெரியல. அது வந்து ஆள் வந்து வந்து போயிட்டுருக்காங்க. இன்னும் வந்து கரெக்டான ரேட்டு கிடைக்கலன்னு வச்சிட்ருக்காங்க. பூஜை சாமானை தேய்ச்சிட்டு கு குங்குமம் மஞ்சள்லாம் வச்சு எடுத்து வைக்கிறதுக்கே அன்றைக்கி எப்படியும் ஈவினிங் வந்து அன்றைக்கி கரெக்டாக ஆகிடுது. வியாழக்கிழமை ஆனால் இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு டிஃபன் வேலையும் முடிச்சுட்டு சாப்பிட்டு படுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்குது. அந்த ஈவினிங் டைம் ஆடி மாதம் பிறந்ததால் எல்லா வெள்ளிக்கிழமையும் ஏதாவது ஒரு வேலை இருந்துகிட்டே இருக்கும். முதல்லாம் பார்த்திங்கன்னா நாலு வாரம் நாலு ரிலேட்டிவ் வீட்டில் எப்படியும் கூழ் ஊற்றுவாங்க. ஞாயிற்றுக்கிழமெல்லாம் போகிறதே தெரியாது. நாலு வாரம் ஆடி மாதம் சட்டுன்னு போயிடும். ஒரு ஒரு வாரம் ஒரு ஒரு வீட்டில் ஊற்றுவாங்க. அது ஒரு சந்தோஷமாக இருக்கும். மறுநாள் வெள்ளிக்கிழமை புகழுக்கு பார்த்திங்கன்னா ஆரஞ்சு டே. அதனால் ஆரஞ்சு டிஷர்ட்டும் வந்து ட்ராக் பேண்ட்டும் போட்டுட்டு போயிருந்தான். இந்த ட்ரெஸ்ஸும் பார்த்திங்கன்னா நான் ட்ரிபிள் ஃபைவ்ல தான் வாங்கியிருக்கேன். இந்த டிஷர்ட் எனக்கு தெரிஞ்சு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கியிருப்பேன். பெரிய சைஸாக இருந்தாலும் நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு அப்போ வாங்கி வச்சுருந்தது எனக்கு இப்போ யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எங்களோட ஸ்கூலில் பார்த்திங்கன்னா ரெட் டே செலப்ரேஷன் இருந்தது. அதனால் நான் ரெட் கலர் சாரீ கட்டிகிட்டு போயிருந்தேன். என்கிட்ட வந்து காட்டன் சாரீஸ்லாம் இல்லை, இந்த மாதிரி நார்மல் சாரீஸ் தான் இருக்குது. ஸ்கூலுக்கு வந்து இனிமேட்டு கொஞ்சம் காட்டன் சாரீஸு கலெக்ஷன் பண்ணணும்னு ஆசையாக இருக்குது. அன்றைக்கி ஈவினிங்கும் வந்து கழுவுறதுக்கே கரெக்டாக இருந்தது. கொஞ்சம் வெள்ளிக்கிழமைன்றதால வடை பாயாசம்லாம் செஞ்சு கொஞ்சம் சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். என்னதான் இருந்தாலும் என்னோடய யூனிஃபார்ம் உள்ளே போனால் தான் எனக்கு வேலை ஆகும். நைட்டிலாம் மாற்றிட்டு அதுக்கப்புறம் இருக்க சாமான்லாம் முதல் தேய்ச்சி வச்சுட்டேன். அரிசியும் ஊற வச்சுருந்தேன் இட்லிக்கு, அதையும் ஒரு பக்கம் அரைச்சி எடுக்கணும். கரெக்டாக இருக்குங்க வேலை. எப்படி தான் டைம் ஒதுக்கி செஞ்சாலுமே அப்படியே நாள் வந்து போய்கிட்டே இருக்குது. ரெஸ்ட்டே இல்லாமல் மூணு மணிக்கு வரும் தான் பேர், ஆனால் கரெக்டாக இருக்குது. நான் வேலை செஞ்சுட்டே இருக்கும்போது ஹாலில் வந்து புகழ் வந்து அவனோட ட்ராக் பேண்ட்டில் இருந்து அவனோட நாடாவை எடுத்து சர்க்கிள் பண்ணி காமிச்சிருந்தான். அவன் வந்து கிளாஸில் வந்து நல்லா லிசன் பண்ணுறான்னு நினச்சிட்டு சரி இன்னொரு வாட்டி பண்ணி காமிப்பா அம்மா வீடியோ எடுக்கிறேன்னொடனே அழகாக பண்ணிவிட்டு சர்க்கிள் சொல்லிவிட்டு காமிச்சிருந்தான். ஸ்கொயரும் வந்து கையில் எப்படி பண்ணணுன்றத ஸ்கொயர் ஷேப்பும் அழகாக சொல்கிறான். இன்றைக்கி பூஜா தான் எனக்கு வீடை தொடச்சி கொடுத்துருந்தா. இப்போல்லாம் பாவம் பிள்ளைய தான் எப்போவுமே வீடை துடைக்க விடுறேன். பெருக்கி கொடுத்துட்டு அடுத்தடுத்த வேலைக்கு நான் போயிடுறேன். சண்டே பார்த்தீங்கன்னா குலதெய்வ கோயிலுக்கு போகலான்ட்டு ஒரு பிளான் இருந்தது. ஆனால் அது வந்து அங்கே திருவிழான்றதால டியூஸ்டே போகலான்னு சொல்லிட்டு அக்கா சொல்லியிருந்தாங்க. சரி அதுக்கு ஒரு ப்ளவுஸு தைக்கணும்னு ரொம்ப நாளாக ஆடி போன வருஷம் ஆடி மாதம் எடுத்திருந்த சாரியே இன்னும் தைக்கவே இல்லை. அதுக்கு தைக்கலான்னு சொல்லிட்டு ஈவினிங் கொஞ்ச நேரம் உட்காந்து தைச்சிட்டு இருந்தேன். என்ன சொதப்புனன்னு தெரில, ப்ளவுஸ் கொஞ்சம் டைட்டாக வந்துருச்சு. சரி அது இதுக்கு மேலே டென்ஷன் எடுத்துக்க வேணான்ட்டு அதை ஓரம் கட்டிட்டு ஆல்ரெடி வீட்டில் இருந்த சாரியே கட்டிட்டு போயிட்டேன்.
டோட்டல் சைஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக வச்சுட்டேன்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலே அதில் உட்காந்தா தலைவலி வந்துரும்னு விட்டுட்டேன். டெய்லரிங் மட்டும் நம்ம கண்டிப்பாக எப்போவுமே கண்டினியூவாக பண்ணிக்கிட்டே இருக்கோம். அப்போ தான் நம்மளுக்கு வந்து அது கம்ஃபர்டபுளாக இருக்கும். கொஞ்சம் நடுவில் விட்டுட்டோன்னா ஒரு சில தப்புகள் வரதான் செய்யுது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அம்மாவோட சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.
புகழ் அழகாக சொல்கிறான்ட்டு இப்போல்லாம் ஃபினிஷிங் டச் அவனை தான் யூஸ் பண்ணிக்கிறது. Thank you.